அனைவருக்கும் வணக்கம். இது Karaikudi all vlog. இன்றைக்கி கடலைப்பருப்பு ஊற வச்சு வடை செய்ய போகிறேன். கடலைப்பருப்பு உலக்கெடுத்து ஊற வச்சாச்சு.
அங்கே தெரியுது அது.
மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து மசால் வடை, பருப்பு வடை, ஆமை வடைன்னு கூட சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 4 பூண்டு நச்சு போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 2 பழ மிளகா கூட போட்டுக்கோங்க. இது கூட கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். வாசத்துக்கு கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா பெசரி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒன்றா நல்லாயிருக்கும். சேர்த்து சாப்பிட்ட அந்த வெங்காயம் கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இதை வந்து இப்போ சின்ன சின்ன உருண்டையெல்லாம் உருட்டி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே இப்போ போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இப்போ போட்டாச்சு. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கிறணும். இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்துக்கலாம். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கிறனால வெளியில் எங்கேயும் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்கூலுக்கு காலையில் மதியம் ஊற வச்சிங்கன்னா சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே பிள்ளைங்களுக்கு சூடாக செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Karaikudi all விலாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. இதை எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வேணா பாருங்கள், இப்போ எடுத்து புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உடச்சி நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நன்றி.